oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. போதை இல்லாத தமிழகம் உருவாக வேண்டும் என தெரிவித்து பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் அனைவரும் நாடகம் நடத்தி மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். தமிழகத்தை போதைப் பொருட்கள் இல்லாத தமிழகமாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழக அரசு சார்பில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் தொடர்ந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதுடன் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் போதைக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய விளம்பர பேனர்கள் வைத்தும் விழிப்புணர்வு செய்யப்பட்டு வருகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் ட்ரிபிள் எஸ் கல்லூரியில் போதைப் பொருட்கள் இல்லாத தமிழகத்தை உருவாக்க மாநில அளவிலான பெருந்திரள் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமால் தலைமையில் நடந்தது. இதில் போதைப் பொருட்கள் பயன்படுத்த மாட்டோம், போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என மாணவ மாணவிகள், அரசு அதிகாரிகள், காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் போதையினால் ஏற்படும் தீமைகள் குறித்து நாடக வடிவில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் மகளிர் குழு சார்பில் விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சி கல்லூரி மாணவர் யுவராஜ் பேசுகையில், கொரோனாவை ஒன்றுபட்டு விரட்டியது போல் போதைப் பொருட்களையும் ஒன்று சேர்ந்து விரட்டுவோம் என தெரிவித்தார்.
நான் தான் புகையில, பல பேரு என் வலையில. நான் தான் விதியை எழுதுற, கடைசியில அவங்க தலையில கேன்சர் வரும் கன்னத்தோட சதையில. எல்லாரோட மனசையும் நான் கட்டுப்பாடு இல்லாம பண்ணிடுவேன், புரிஞ்சுதா? நான் மூளைக்கு மூளை எல்லா இடத்துலயும் ரொம்ப சுலபமா கிடைப்பேன். யாரு வேணும்னாலும் என்னை அடைய.
தமிழ்நாடு அரசால் Drug Free Tamil Nadu mobile app வடிவமைக்கப்பட்டுள்ளது.
யோகாசன பயிற்சி ஆகியவற்றை செய்து மற்றும் நடனங்கள், ஓவியம் வரைதல்.
உன்னை ஆக்குதே அடிமைதான்.
அங்கே சென்று மலையாளத்தில் திறந்து ஒரே ஒரு வாய்ப்பு திருந்த வேண்டாம். இப்போது யமதர்மன்.